ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். முத்துவை கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் அவர் வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே முத்துவை வந்து ரொம்பவே கோபமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், என்னை நீ எப்படியெல்லாம் பழி வாங்கின எல்லாத்துக்கும் பதில் சொல்லவே தேவையில்லையா, நீ கண்டிப்பாக நீ எனக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், உன்னை நான் சும்மாவே விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க ரெண்டு பேருமே. உண்மையாகவே என் கார் வந்து பிரேக் பிடிக்காம போயிடுச்சு, அது ஏன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏட்டையா வந்து நல்லா கார் ஓட்டிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து ஸ்டேஷனுக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. பிரேக் பிடிக்கலன்னு சொன்னேன், எப்படி இப்போ பிரேக் பிடிச்சிது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மையாகவே எனக்கு தெரியல, ஆனால் நான் ஓட்டும் போது நிஜமாக பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே என்னை பழி வாங்குறதுக்காக செஞ்சுட்டு புதுசாக கதை கட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க முத்துவை பார்த்து. உடனே முத்து வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே இன்ஸ்பெக்டர் வராங்க. இன்ஸ்பெக்டர் வந்த உடனே டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து இவனை இங்கே வச்சிரு, வச்சுக்கோ, இந்த காரும் அவனுக்கு கொடுக்காத சார், அந்த காரில் நிஜமாவே பிரேக் பிடிக்காம தான் சரி இருந்தது, இந்த மாதிரி கதை சொல்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத சரி, அதை வச்சு தான் சரி என்னோட வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கு அப்படின்றாங்க. டிரைவிங் லைசன்ஸே நான் அவங்க கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் உன் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து முத்துக்கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. முத்து அதெல்லாம் கேட்ட உடனே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சரி ஏன் சரி இப்படி என்ன பழி வாங்குறீங்க, நீங்கள் பண்ண தப்புக்கு தான் நான் எடுத்து சொன்னேனே தவிர உங்களை என்றைக்கும் நான் பழி வாங்கணும்னு நான் நினச்சதே இல்லை, இவ்வளோ மோசமாக இருக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து செமையாக கோப்படுறாங்க. இதுதான் நல்ல சான்ஸ், உன்னை நான் என்ன நல்லா பாடுபடுத்த போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாங்க. முத்து ரொம்பவே கோப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.